Astro world 1960 YouTube channel சார்பாக டாக்டர் எம் தனசேகரன் பேசுகிறேன். இன்னைக்கு வேண்டுதலுக்காக விநாயகருக்கு சிதறு தேங்காய் நம்ம உடைக்கிறோம். நிறைய பேர் சிதறு தேங்காய் உடைக்கிறோம். ஏன் உடைக்கிறோம், எதுக்கு உடைக்கிறோன்னு கூட நம்ம தெரியாமல் உடைக்கிறோம். ஏதோ ஒரு பரிகாரம் அப்படி சொல்லிட்டாங்கன்னா அதை முறைப்படுத்தாமல் நம்ம பாட்டுக்குன்னு ஏதோ உடைச்சிட்டு வந்துடுறோம். அப்படி உடைக்கிறதுனால சரியான பலன்கள் நமக்கு கிடைக்காது. அப்போது எப்படி நாம் உடைக்கணும், எது எதுக்கு என்னென்ன மாதிரி உடைக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை செய்தோம்னா நிச்சயமாக 100% நமக்கு பலன் அளிக்கும். இப்போ நான் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் நான் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உதாரணமாக ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலை, தடையாக இருக்கிறது, கல்யாண தடையிலிருந்து நம்ம வெளியே வரணும், கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும்னாக்கா ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை 11 சித தேங்காயை வாங்கி விநாயகருக்கு 11 சுத்து சுற்றி 11 தேங்காயை சிதறு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோம்னா, இது மாதிரி தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை உடைச்சிட்டு வந்தோம்னா திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். இது திருமண தடை நீங்குவதற்கான பரிகாரம். அடுத்தது 9 தேங்காய், வியாழக்கிழமை 9 தேங்காயை வாங்கி 9 சுத்து சுற்றி சிதறு தேங்காயை நம்ம உடைச்சோம்னா கல்யாணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரும். இந்த இந்த ஒரு பரிகாரம் குழந்தை பாக்கியத்துக்கான பரிகாரம். அடுத்தது புதன்கிழமை 5 தேங்காயை விநாயகருக்கு சிதறு தேங்காயை உடைச்சி வந்தோம்னா நம்ம குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்தாமல் தேர்வு எழுதும்போது குறைந்த மதிப்பெண்கள் வாங்குறாங்க அப்படின்னா, படிப்பில் அக்கறை இல்லாமல் விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க, குறைந்த மதிப்பெண் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் நல்ல படிப்பு ஆற்றல் வரும், படிப்பு வரும், நல்லா கல்வி ஞானம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி 5 சிதறு தேங்காயை உடைக்கிறது விநாயகருக்கு உடைச்சு வந்தால் இந்த பலன்களை தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை 7 தேங்காயை வாங்கிட்டு போய் விநாயகரை 7 சுற்று சுற்றி 7 சிதறு தேங்காயை நம்ம உடைச்சோம்னு சொன்னால் கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம். நிறைய கடன் வாங்கிட்டு தொல்லையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இது மாதிரி 3 செவ்வாய்க்கிழமை 7 தேங்காயை வாங்கிட்டு போய் விநாயகருக்கு சிதறு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோம்னா கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம். அதுக்கு அடுத்தது வியாழக்கிழமை 3 தேங்காயை வாங்கிட்டு போய் விநாயகரை 3 சுற்று சுற்றி உடைச்சோம்னா உடம்புல இருக்கிற நோய்கள் குணமாகும். நம்ம ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்கிறோம், ரொம்ப நாளாக வந்து அது குணமாகலைன்னா இந்த 3 சிதறு தேங்காயை வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு 3 சுற்று சுற்றிட்டு சிதறு தேங்காயை நம்ம உடைச்சிக்கிட்டு வந்தோம்னா, இது மாதிரி தொடர்ந்து ஒரு 3 வியாழக்கிழமை சேர்த்துட்டு வந்தோம்னா நோய் வந்து குணமாகும். அடுத்து வந்து திங்கட்கிழமை 3 தேங்காயை வாங்கிட்டு போயிட்டு விநாயகரை 3 சுற்று சுற்றிட்டு சிதறு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோம்னு சொன்ன வச்சுக்கேன், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, வேலையே கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்படுறவங்களாம் என்ன பண்ணணும், திங்கட்கிழமை அன்னைக்கு 3 தேங்காயை வாங்கிட்டு போய் விநாயகரை 3 சுற்று சுற்றிட்டு 3 சிதறு தேங்காயை உடைச்சிட்டு வரணும். இப்படி வந்து செய்துக்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கேன், ஒரு 3 வாரம் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை போயிட்டு ஒரு தேங்காயை வாங்கிட்டு போய் விநாயகருக்கு வந்து 8 சுற்று சுற்றிட்டு அந்த தேங்காயை வந்து சிதறு தேங்காயாக உடைச்சிட்டு வந்தோம்னு சொன்ன வச்சுக்கேன், தடைகள்லாம் நீங்கும். எல்லாம் எந்த வேலையை செய்தாலும் தடையாயிடுது, எதுவுமே நிறைவேறல, எல்லாம் தடை தடை தடை, தாமதங்கள், எதுவுமே நிறைவேறலைங்க. நான் எல்லாம் கணக்கு போடுறேன், நான் என்னென்னமோ திட்டம் போடுறேன், ஆனால் எதுவுமே நடக்கலைங்க, தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை ஒரு சிதறு தேங்காயை விநாயகருக்கு உடைச்சிட்டு வரணும். இது மாதிரி வந்து ஒரு 3 சனிக்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். இந்த விநாயகர் வந்து எப்படி இருக்கணும்னா கிழக்கு நோக்கிய விநாயகராக இருக்கணும். அதாவது சூரியனை பார்த்த விநாயகராக இருக்கணும். அது மாதிரி கோயிலில் தான் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். இதை மாதிரி செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம்.